எல்லோருக்கும் வணக்கம். யாருக்கு சேவை செய்வதால் பகவானுக்கு சேவை செய்வதற்கு சமமாகும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கோதாவரி நதிக்கரையோரம் வேத தர்மரின் குருகுலம் இருந்தது. அவர் இரவு சீடர்கள் உறங்கியதும் நீண்ட நேரம் யோக நிஷ்டையில் ஆழ்ந்து விடுவார். ஒரு நாள் தன் சீடர்களிடம், மாணவர்களே, எனக்கு மறுபடி ஒரு ஜென்மம் இருக்கிறது என்பதை என் யோக நிஷ்டையில் அறிந்து கொண்டேன். அதை தவிர்க்க வேண்டுமென்றால் பார்வையற்றவனாக, பெருநோய் பிடித்தவனாக கங்கை கரையில் என் பாக்கி ஆயுளான இருபத்தி ஓரு ஆண்டுகளை நான் கழிக்க வேண்டும். அப்போது எனக்கு முகம் சுளிக்காமல் தொண்டு செய்ய யார் முன் வருகிறீர்கள் என்று கேட்டார். ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி விடை பெற்று சென்று விட்டார்கள். எஞ்சியவன் சாந்தீபகன். அவன் மட்டும் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அப்போது அந்த குரு கேட்டார், ஏனப்பா, உனக்கு ஒரு காரணமும் தெரியவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சீடன், குருநாதா, நான் யாருமற்ற அனாதை. அதோடு உங்களுக்கு பணிவிடை செய்ய மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினான். குருவின் சம்மதத்தோடு இருவரும் கரையில் ஒரு குடிலை அமைத்து கொண்டார்கள். குருவின் பார்வை மங்கிக் கொண்டே போனது. அதோடு நோயும் பற்றி கொண்டது. சாந்தீபகன் அலைந்து திரிந்து சாப்பாடு எடுத்து வந்து குருவிற்கு ஊட்டுவான். புண்களின் அரிப்பும் வலியும் குருவிடமிருந்த சாந்த குணத்தை பறித்துவிட்டது. குரு சொல்வார், எதற்காக ஊட்டுகிறாய்? கை முடமாகவில்லையே, கையில் குடு, நான் வாயில் போட்டுக்கொள்கிறேன் என்று கடிந்து கொள்வார். அதற்கு அந்த சீடன் பணிவுடன், குருதேவா, தங்கள் உள்ளங்கையில் புண்கள் இருக்கின்றன, அதனால்தான் வாயில் கொடுக்கிறேன் என்று அன்பாக கூறுவான். நாளாக நாளாக நோய் முற்றிவிட்டது. ஊசி குத்தும் அளவுக்கு கூட இடமில்லாமல் புண்கள் பரவிவிட்டன. சீயும் இரத்தத்தையும் அருவருப்பு காட்டாமல் துடைப்பான் சாந்தீபகன். குரு எத்தனை கடுமையாக பேசினாலும் முடிந்தவரை மௌனம் காத்து வந்தான் சாந்தீபகன். அவனுடைய குரு சேவையை பார்த்து ஒரு நாள் சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். குழந்தாய், உன் குரு சேவை எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு சாந்தீபகன், சுவாமி, நானாக ஒரு வரமும் கேட்க முடியாது. நான் குருவிற்கு கட்டுப்பட்டவன். குரு அனுமதி பெற்று நாளை சொல்கிறேன் என்றான். குரு உணவருந்தி ஓய்வெடுத்த சமயம் பார்த்து சிவபெருமான் காட்சி தந்ததை மெதுவாக சொன்னான் சீடன்.
அதற்கு குரு சொன்னார், காலம் காலமாய் தவம் செய்யும் ரிஷிகளுக்கே காண கிடைக்காத ஈஸ்வரன் உனக்கு வரம் கொடுக்கிறேன் என்றாரா? குரு பக்தி என்ற பெயரில் என் வியாதியை நீ வாங்கி கொண்டு என்னை கடன்காரனாக்கி விடாதே, என் வியாதி குணமாக வேண்டும் என்றும் கேட்காதே என்று எரிந்து விழுந்தார். அடுத்த நாள் சிவபெருமான் தோன்றியதும் தனக்கு வரம் எதுவும் வேண்டாம் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் அந்த சீடன். ஆனால் சில தினங்களில் ஸ்ரீமன் நாராயணன் காட்சியளித்தார். சாந்தீபகா, உன் சகிப்புத்தன்மையும் குரு பக்தியும் தவத்தையும் ஆராதனையும் விட உயர்ந்தது. அதனாலேயே சிவபெருமான் ஹரியின் தரிசனம் உனக்கு கிடைத்திருக்கிறது. தன்னலமற்று வரமெதுவும் வேண்டாம் என்பதற்கு எத்தனை பெரிய மனம் வேண்டும் தெரியுமா? உனக்காக உன் குருவின் நோயை குணப்படுத்துவதோடு உனக்கும் அவருக்கும் மறு ஜென்மமே இல்லாமல் செய்து விடுகிறேன். குருவிற்கு செய்யும் சேவை பகவானுக்கே செய்வதாகும் என்று கூறி மறைந்தார். வேத தர்மரின் நோய் நீங்கி பார்வையும் திரும்பியது. சாந்தீபகனை ஆசீர்வாதம் செய்தார் குரு. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் சாந்தீபகன் போல் குருவிடம் பக்தி செலுத்த வேண்டும். குருவிடம் ஏன் பக்தி செலுத்த வேண்டும்? அவர்தான் நமக்கு கடவுளை காட்டியவர். அதனால் அவருக்கு பக்தி செலுத்தினால் பகவானுக்கு சேவை செய்வதற்கு சமமாகும். அதனால் நாமும் தினம்தோறும் குருவிடம் பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அப்படி செய்து வந்தால் வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.